அருமை ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். SIRIPPOM SINDHIPPOM நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. பொருள்களை சில பேர் வந்து அதனுடைய மதிப்பை வச்சு தான் குறிப்பிடுவாங்க. பல பேர் பொருளை பொருளாக பார்க்கணும்னு சொல்லுவோம். சில பேர் அதனுடைய மதிப்பை வச்சு தான், அந்த பண மதிப்பை வச்சு தான் அதை கொண்டாடுவாங்க. அப்படி ஒருத்தர் இருந்தார், ஒரு கோடீஸ்வரர். அதனால தான் அவர்கிட்ட பணம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எதை பார்த்தாலும் அந்த அந்த ரேட்டை சொல்லி தான் சொல்லுவார். சார் எப்படி இருக்கீங்க, கண்ணாடி பிரமாதமாக இருக்கேன்னா கண்ணாடியில் ஒரு டேகு தொங்கும். புதுசாக எடுத்தது பாருங்கள், இருபத்தையாயிரரூவா கண்ணாடி, அதிலே ப்ரைஸ் டேக் தொங்கும். சட்டை போட்டிருப்பார், சட்டையிலையும் கீழே பொ பொத்தானுக்கு கீழே ஒரு ப்ரைஸ் டேக் தொங்கும். அந்த சட்டை எவ்வளவு, கோட்டை எவ்வளவு, எல்லாத்தையும் கழட்ட மாட்டார். அதனுடைய மதிப்பு அப்படியே இருக்கட்டுங்க அப்படின்னு. எங்கே சார் வீட்டிலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க அஞ்சு கோடி ரூபா பங்களாவிலேருந்து நான் இப்போ ஆஃபீஸ்க்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்வார். ஆஃபீஸ்னால் அவருக்கு அது தொழிற்சாலை, மில்லு. இப்போ என்ன மில்லுக்கு போய்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க பதினஞ்சு கோடி ரூபா மில்லுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்வார். எல்லாத்தையும் பணத்தை பணத்தை வச்சு தான் அவர் வந்து மதிப்பீடு செய்வார். சார் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? ஆமாம், ரெண்டு நூறுரூவா தோசை சாப்பிட்டேன் அப்படின்வார். என்ன அதுன்னா அது அப்படி பழகி போச்சுங்க. அப்போ தான் பணத்தோட மதிப்பு தெரிஞ்சால் தான், அதை மதிப்பாக வச்சுருந்தா தான் அது நம்ம கூட மதிப்பாக இருக்கும். அதை மதிப்பிழக்க செஞ்சோம்னா அதுவும் நம்மளை விட்டு போயிடும். பாருங்கள், புது கான்செப்ட் அவர் சொல்கிறது. அப்படி அவர் ஊரே அவரை திட்டுது. நல்ல கோடீஸ்வரன் தான், ஆனால் கஞ்சனாக இருக்கான், பணத்தை மதிப்பை வச்சே சொல்லிக்கிட்டு இருக்கான், கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு புது கார் வாங்கினார். எல்லாத்தையும் மதிப்பு மதிப்பு மதிப்புன்னு. புது கார்னால் ஒரு கோடி ரூபா கார், எல்லாம் எல்லா ஆப்ஷனும் இருக்கிற புது கார் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினார். வாங்கி அவரே டிரைவ் பண்ணிட்டு வந்தார். அவரே டிரைவ் பண்ணிட்டு வந்து மில்லுக்கு முன்னாடி மில்லை கேட் இருக்குது, திறந்துக்கிட்டு உள்ளே போய் மில்லை எல்லார்ட்டையும் காமிக்கணும். அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக காரை நிறுத்தியிருந்தார்ல. நிறுத்திட்டு இருக்கும்போது இந்த பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துக்கிட்டு இருந்தார், இவருடைய ஃப்ரெண்டு. அவன்கிட்ட அந்த காரை காமிக்கணும்னால அவசரப்பட்டு என்ன பண்ணார், டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டோரை, டிரைவர் டோரை திறந்துக்கிட்டு டே நில்றா அப்படின்னு இறங்குனார்ல. ஒரு எயிட்டீன் வீலர், பதினெட்டு சக்கரம் கொண்ட பெரிய ராட்சத லாரி ஒன்று அப்படியே வந்து அலாக்கா அந்த டிரைவர் டோரை மட்டும் அப்படியே அடித்து தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. அப்படியே போயிடுச்சு. என் காரு ஒரு கோடி ரூபா காரு, ஒரு கோடி ரூபா காரோட டோரு அப்படின்னு பின்னாடி இருந்தாலும் ஓட ஆரம்பித்தார். அப்போது ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டரு அவர் பைக்கில் வந்தவர், என்னடா அது புது கார் ஒன்று டிரைவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய டோர் இல்லாமல் நிற்கிதே, என்னாச்சுன்னு அப்படி பார்த்தார்ல. இந்த கோடீஸ்வரன் ஓடிக்கிட்டு இருக்கார், என் காரு, காரோட டோரு, ஒரு கோடி ரூபா காருன்னு பேசிக்கிட்டு ஓடுறாரு அலறிக்கிட்டு. ஓடனோடனே அங்கே போய் மறிச்சிட்டார் இன்ஸ்பெக்டர். மதித்து, என்னங்க என்னங்க ஆச்சுன்னா, ஒரு கோடி ரூபா காரு டோரு போச்சுங்க அப்படின்னு அவர் அலறிக்கிட்டு இருக்கார்.
யோ, நீ அந்த மில்லோட ஓனர் தானே, எதாக இருந்தாலும் பொருளை விட்டுவிட்டு அதோட பணத்தை தானே சொல்லிக்கிட்டு இருப்ப, கஞ்சா பிசுனாரி. நல்லா பாரியா, அந்த டோர் மட்டும் போகலை அந்த லாரியோட, உன் கை ஒன்று அதோட போயிருச்சு, நல்லா பாரு அப்படின்னாருல இன்ஸ்பெக்டரு. கையை அப்போ தான் பார்த்தாரு. இப்படி பார்த்தா கை இல்லை, அந்த டோரோட போய்கிட்டு இருக்கு. உடனே ஒரு அலறினார் பாருங்க, என்னுடைய ஒரு லட்ச ரூபா வாட்சு என் கையோட போய்கிட்டு இருக்கு, ஒரு லட்ச ரூபா வாட்சு கையோட போய்கிட்டு இருக்குன்னார்ல, உன்னைய திருத்தவே முடியாதியா அப்படின்ட்டாங்க. அதனால் பொருள்களை பொருள்களாக பார்ப்போம், அதுக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லது தான். அது பணமாக பார்த்தோம்னு வச்சுங்களேன், அது நம்மளை பாடாப்படுத்திடும். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள்.